மண்ணுலகும் விண்ணுலகும் கடந்து இருப்பதால் கடவுள் என உலக மக்களால் அழைக்கப்படும் சிவபிதாவின் அன்பு நினைவுகளுடன் உங்கள் இறை அன்பு சகோதர ஆத்மா ரமணமுருகன் தங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கும் விஷயம் என்னவென்றால், இதற்கு முந்தைய காணொளியில் 5 விகார அடிமைத்தனத்திலிருந்து விலகி சுயராஜ்ய அதிகாரியாக இருப்பது எப்படி, அதற்கான முயற்சிகளில் கடைபிடிக்க வேண்டிய நியமங்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கையில் கருட புராணம் பற்றிய விவரங்கள் சற்று சிறிது முற்று பெறாத நிலையில் இருந்தது. இந்த காணொளியில் நாம் அந்த கருட புராணம் தரும் விளக்கம் என்ன, கருடனின் பிறப்பின் ரகசியம் நமக்கு உணர்த்தும் ஞானம் என்ன என்பதை பற்றிய கருட புராணத்தின் ரகசியங்களை காண உள்ளோம். கசியப்ப முனிவருக்கு மொத்தம் 13 மனைவிகள். அவர்களுள் 11 மனைவிமார்களுக்கு நல் புத்திரப்பேறு கிடைத்தன. ஆனால் கடைசியாக இருந்த வினதை மற்றும் தத்துரு ஆகிய இருவருக்கும் நன்மக்கட்பேறு இல்லாத காரணத்தால் கசியப்பரிடம் சென்று முறையிடுகின்றனர். சரியென அவர்களின் கோரிக்கையை ஏற்ற கசியப்ப முனிவர் அவர்களின் விருப்பத்திற்கேற்ப, அதாவது வினதை எனக்கு 2 பலசாலியான மகன்கள் வேண்டும் என்றும், தத்ருவோ எனக்கு 100 குழந்தைகளுக்கு மேற்பட்ட நல்ல பலமுள்ள குழந்தைகள் வேண்டும் என்று கேட்கின்றனர். இதற்காக யாகம் வளர்த்து யாகத்தில் கிடைத்த அவிவாகத்தால் தத்ருவிற்கு 100க்கும் மேற்பட்ட முட்டைகளையும் வினதைக்கு 2 முட்டைகளையும் கொடுத்து, இந்த முட்டைகளை நீண்ட காலம் வரை பாதுகாத்து இருங்கள் என்று கூறி விடைபெறுகிறார். சரியென இருவரும் முட்டைகளை பாதுகாக்கின்றனர். இதில் தங்கையாகிய தத்ருவிற்கு 100க்கும் மேற்பட்ட முட்டைகளும் பொறித்து ஆதிசேஷன், வாசுகி போன்ற பாம்புகளுடன் ஒரு பெண் குழந்தையும் பிறக்கிறது. தனக்கு முன்னாலேயே தங்கைக்கு குழந்தைகள் பிறந்ததைக் கண்ட ஏக்கமும் பொறுமையும் இல்லாமல் வினதை தனக்கிருந்த 2 முட்டைகளில் ஒரு முட்டையை எடுத்து உடைத்து பார்க்க, அப்பொழுது கால்கள் முற்றிலும் வளர்ச்சி பெறாத நிலையில் ஓர் ஆண் குழந்தை பிறந்து, தாயே என்ன காரியம் செய்து விட்டீர்? முழுமையான வளர்ச்சி வருவதற்கு முன்னாலேயே முட்டையை உடைத்ததால் எனது 2 கால்களும் முழுமையான வளர்ச்சி பெற்றாமல் இருக்கிறது. இதனால் நீங்கள் உங்கள் தங்கையிடம் அடிமைகளாக கடவது என்ற சாபத்தையும் கொடுத்து, பிறகு தாயாயிற்றே என மனம் இறங்கி, எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த முட்டையாவது நீண்ட காலம் வரை பாதுகாத்து வாருங்கள், அதில் பிறக்கக்கூடிய என் தம்பி உங்களின் சாபத்திற்கு விமோசனம் தருவான் என்று கூறி ரதங்களை வேகமாக ஓட்டக்கூடிய பயிற்சியில் அல்லது அதில் திறமை பெற்றிருந்ததால் இதை கண்ட நாரதர் சூரியனாகிய அருணதேவருக்கு அவரது ரதத்தை இயக்க ஆளில்லாத காரணத்தால் அந்த குழந்தையை சூரியனின் ரதத்தை ஓட்டுவதற்கு நியமிக்கின்றார். அதனால்தான் அருணோதயம் என்று கூட சூரிய உதயத்தை நாம் குறிப்பிடுவதுண்டு. இதற்கிடையில் இத்தகைய ஒரு மகன் நமக்கு பிறக்கவில்லையே என்ற பொறாமை கொண்ட தத்ரு, இருக்கட்டும், நம் அக்கா தன் சகோதரியை சூழ்ச்சியால் வென்று நமக்கு அடிமையாக்கலாம் என்று கூறி சூழ்ச்சி திட்டம் தீட்டுகிறார். ஒரு நாள் உலாவ சென்ற இருவருக்கும் முன்னிலையில் ஓர் இந்திரனின் வெள்ளையான குதிரை ஒன்று வருகிறது. அந்த குதிரையை பார்த்து வியந்த வினதை, இத்தனை அழகான வெள்ளை நிறமான குதிரை நான் எங்கும் காணவில்லை, இத்தனை அழகாக இருக்கிறதே என்று வியக்கிறாள். அப்பொழுது தத்ரு சூழ்ச்சியால், இல்லை இல்லை, அந்த குதிரையின் வால் மட்டும் சற்று கருப்பாக இருக்கிறது என்று கூற, சரி, அது உண்மையா பொய்யா என்பதை பார்ப்பதற்கு இன்று மாலை பொழுதாகிவிட்டது, நாளை பார்க்கலாம் என்று இருவரும் வீடு திரும்புகின்றனர். வீடு திரும்பிய தத்ரு தன் பாம்பு குழந்தைகளை பார்த்து, குழந்தைகளே, நாளை காலை விடுவதற்குள் அங்கே வரும் வெள்ளை குதிரையின் வாலில் சுற்றி கொண்டு வாலை கருப்பாக காண்பிக்க வேண்டும் என்று கூற, அம்மா, நாங்கள் அப்படிப்பட்ட கொடூரமான பாவ செயல்களை செய்ய மாட்டோம் என்று பாம்புகள் கூற, அப்படியென்றால் முனிவரின் யாகத்தில் விழுந்து இறக்க கடவுது என்ற சாபம் கொடுப்பேன் என்ற தத்ருவின் வாய்ச்சொல்லை கேட்ட பாம்புகளில் ஒரு பாம்பு மட்டும் அந்த வெள்ளை குதிரையின் வாலில் போய் சுற்றி கொள்கிறது. சரியென்று மறுநாள் காலை இருவரும் வந்து பார்க்கையில் வால் பகுதி சற்று கருப்பாக இருப்பதைக் கண்ட வினதை தங்கைக்கு அடிமையாகிறார். அதாவது போட்டியில் தோல்வியுற்றதால் தங்கை தத்ருவுக்கு அடிமையாக அவள் வீட்டில் வேலைக்காரியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். இப்படியாக வெகுகாலம் கழித்து இரண்டாக இருந்த முட்டை தானாக உடைத்து வெளிவரும்போது அழகிய அலகுகளோடும் உறுதியான அலகுகளோடும் கூர்மையான பார்வையோடும் பலம் பொருந்திய இறக்கைகளோடும் திடமான கால்களோடும் ஒரு பறவை பறந்து வானில் பறந்து திறந்து மீண்டும் தன் தாயை வினதையின் காலில் வந்து சரணடைகிறது. அந்த பறவையை கண்ட வினதை, நீண்ட நாள் கருவில் இருந்ததால் உனக்கு கருடன் என பெயரிடுகிறேன் என்று கூறி தன்னோடு வளர்க்கிறார்கள். இக்காலகட்டங்களில் தாய் தன் சிற்றன்னைக்கு அடிமையாக வேலை செய்து கொண்டிருப்பதை அறிந்த கருடன் இந்நிலைக்கு காரணம் என்ன என்று கேட்க, நடந்த விவரங்களை கூறிய வினதையின் சொல்லுக்கு, இதற்கு எப்படி இருந்தால் தாயின் அடிமை நிலை நீங்கும் என்று திட்டம் தீட்ட, அதற்கு தாய் வினதை சொன்ன கருத்துப்படி பாம்புகளிடம் கேட்கிறார். கருடன் கேட்கிறது, உங்களுக்கு என்ன கொடுத்தால் எங்களுடைய அடிமைத்தனத்தை நீக்குவீர் என்று பாம்புகளை பார்த்து கருடன் கேட்கையில், இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அமிர்த கலசத்தை கொண்டு வந்தால், அமிர்தத்தை கொண்டு வந்தால் உங்களை நாங்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்போம் என்று பாம்புகள் கூறுகின்றன.
அப்படி என்றால் அமிர்த கலசத்தை எடுக்க என்ன வழி என்று தன் தந்தையான கசியப்பிடம் சென்று கேட்க, அவரோ தன் தவ வலிமை முழுவதையும் கொடுத்து நாராயணன் ஒருவரை தவிர வேறு யாரும் உன்னை கட்டுப்படுத்த முடியாது என்று தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அமிர்த கலசத்தை எடுப்பதற்கான வழியையும் கூறி அனுப்பி வைக்கிறார். ஆகாயத்துக்கு மேல் பறக்கக்கூடிய, அதாவது மேகங்களுக்கு மேல் பறக்கக்கூடிய வல்லமை பெற்ற, ஆகாயத்தில் மிகவும் மிகுந்த தூரம் பறக்கக்கூடிய வல்லமை பெற்ற கருடன் இந்திரலோகம் சென்று தேவலோகம் சென்று அங்கிருந்த ஞான கலசத்தை, அமிர்த கலசத்தை எடுக்கும் பார்க்கையில் சுற்றிலும் அக்னியால் தீயால் இடப்பட்ட வேலியும் அதற்கு மேல் கலசத்திற்கு மேல் ஒரு சக்கரமும் சுற்றி கொண்டிருக்கிறது. எனவே கடலிலிருந்து நீரை உறிஞ்சி வந்து தீயை அணைத்துவிட்டு நெருங்கும் போது அங்கே பாம்புகள் இரண்டு எதிர்படுகின்றன. எங்கும் பாம்புகளான வியந்து அந்த பாம்புகளை எடுத்து சக்கரங்களின் கட்டைகளுக்கு மத்தியில் எடுத்து கயிறுகள் இட்டு ஒடித்து உள்ளே நுழைந்து அமிர்த கலசத்தை எடுத்து வெளிவரும் பொழுது இந்திரன் குறுக்கிட்டு சண்டையிடுகிறார். இப்படி இருவருக்கும், கருடனுக்கும் இந்திரனுக்கும் சண்டை நடந்து கொண்டிருப்பதை கண்ட நாராயணர் இந்த கருடனின் பலத்தை கண்டு தனக்கு வாகனமாக, சேவடியாக, திருவடியாக ஏற்றுக்கொள்கிறார். இப்படி கருடன் நாராயணருக்கு திருவடியாக சேர்ந்ததை கண்ட இந்திரன், சரி, இனிமேல் நாம் இருவரும் நண்பர்கள், உனது வந்த காரியம் முடியட்டும் என்ற அமிர்த கலசத்தை கருடனிடம் கொடுக்க, கருடன் கீழே வந்து பாம்புகளிடம் காண்பிக்கவும், பாம்புகள் சரி இனி உங்களது தாயை அழைத்துக் கொள்ளலாம் என்று சொல்ல, இந்த அமிர்த கலசத்தை தர்ப்பை புல்லின் மீது வைத்துவிட்டு நீங்கள் எல்லாம் குளித்து விட்டு வந்து இந்த அமிர்தத்தை அருந்தலாம் என்று கூறி சொல்லிவிட்டு கருடன் தன் தாயை அடிமைத்தனத்திலிருந்து விலக்கி தன் வீட்டுக்கு அழைத்து செல்கிறார். பாம்புகள் குளிக்க சென்றிருந்த சமயத்தில் இந்திரன் வந்து அந்த அமிர்த கலசத்தை திரும்பவும் எடுத்து சென்ற பின் பாம்புகள் வந்து பார்க்கும் பொழுது அமிர்தம் எடுத்து செல்லும் போது இங்கு ஏதேனும் சிந்தி இருக்கலாம் என்று தர்ப்ப புல்லை நாக்கால் நக்கும் பொழுது அந்த தர்ப்பை புல் அறுபட்டதால் தர்ப்ப புல்லினால் அறுபட்ட நாக்கானது இரண்டாக பிளக்கிறது. அதுதான் பாம்புகளுக்கு நாக்கு இரண்டு வகையாக இருப்பதை நாம் நாக்கு நீட்டும் போது இரண்டு நாக்குகள் இருப்பது போல் தென்படுவதை நாம் இன்றும் காண முடிகிறது. எப்படியாக இந்த கதை உணர்த்தும் விஷயம் என்னவென்று சொன்னால், ஒன்று, மனித வாழ்வு முழுமை பெறுவது எப்போது என்ற தலைப்பில் இதற்கு முந்தைய காணொலியில் நாம் கண்ட கருத்துக்களுக்கு இணையாக அடிமைத்தனத்திலிருந்து விலகி சுயராஜ்ய அதிகாரியாக மாறுவதற்கு எடுத்துக்கொண்ட முயற்சியில் நல்ல திருப்தியான பலனை அனுபவம் செய்வதற்காக அம்முயற்சிக்குரிய நியமங்களை செவ்வனே கடைபிடிக்க வேண்டும் என்பதையும், அப்படி கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால் நியமங்களில் ஏற்றத்தாழ்வு நிலை இருந்தால் கிடைக்க வேண்டிய பிராப்தியிலும் அரைகுறையான நிலையை அனுபவம் செய்ய நேரிடும் என்பதை தங்கை தத்ருவிற்கு முதலில் குழந்தைகள் பிறந்ததால் பொறுமையின்றி ஒரு முட்டையை உடைத்து பார்த்ததால் கால்கள் முழுமையாக வளர்ச்சி பெறாத குழந்தையின் சாபத்திற்கு வினதை ஆளாக நேர்ந்ததிலிருந்து தெளிவுபடுகிறது. அதற்கடுத்து முழுமையான வளர்ச்சி பெறுவதற்காக நீண்ட காலம் கருமுட்டையில் இருந்த கருடனின் திறமைகள் அனைத்தையும் பயன்படுத்தி அவருடைய புத்தி கூர்மையினால் தாயினுடைய அடிமைத்தனத்தை நீக்குவதற்காக முறையான பயிற்சி, அதாவது நீண்டகால பயிற்சி, தன்னை என்னதான் அகநோக்கு முகமாயிருந்த ஆத்மா என்று தெரிந்திருந்தாலும் கூட நீண்டகால ஆத்ம உணர்வு பயிற்சியில் அகநோக்கு பயிற்சியில் இருந்தால்தான் துண்டிக்கப்படாத சுயராஜ்யம் என்பது நமக்கு கிடைக்கும் என்பது இந்த கருடனின் செயலிலிருந்து தெளிவாகிறது. ஆக இறையன்பு சகோதர ஆத்மாக்களே, நாம் ஆத்மா ஆத்மா என்று எத்தனைதான் வாயால் சொன்னாலும் கூட நீண்டகால அகநோக்குத்தன்மை ஆத்ம தரிசன பயிற்சியில் இருந்தால்தான் அது துண்டிக்கப்படாத சுயராஜ்ய அதிகாரத்தன்மை நமக்கு ஏற்படுத்தும் என்பதை இந்த கருடனின் பிறப்பு ரகசியம் தருவதாக இன்றைய காணொலியில் காண்கிறோம். இன்னும் இது போன்ற நல்ல ஆன்மீக ரகசியங்கள் அடர்ந்த காணொலிகளை அடுத்து காண உள்ளோம். அதுவரை தங்கள் அனைவருக்கும் ஓர் இனிய நமசிவய ஓம் சாந்தி.